மறைமுகமா சிலரை விட்டு தூண்டி விட்டு இவங்க மீட்டிங் போட்டா கலவரம் வரும், பிரச்சனை வரும். நேற்று மீட்டிங் போட்டோம். நாங்க வந்து ஒரு முந்நூறு பேர் வரோம்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு பேர் அந்த சாலை முழுக்க இன்னைக்கு மக்களாவே ஆயிட்டாங்க. நீங்க வட மாவட்டங்கள்ல இப்படி கூட சொல்லுவேன், வட மாவட்டங்கள்ல நீங்க எந்த காலனி எடுத்தாலும் ஏதாவது ஒரு காலனி என் சொந்தக்காரன் இருக்கும். எங்க செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் பொண்ணு எடுத்தவன், பொண்ணு கொடுத்தவன், போனவன், வந்தவன், அப்படி இப்படின்னு யாராவது ஒருத்தவங்க லிங்க் ஆவாங்கல்ல.
கண்டிப்பா.
அதால முதல்ல நம்ம சொந்தங்க கிட்ட போவோம். பெரும்பான்மை சமூகமா இருக்கிற நம்ம ஒன்றா ஒன்றா சேருவோம். அதுதான் வந்து பறையர் சாதி பற்று பிற சாதி நட்புன்றோம். அப்போ இந்த நட்பு, இந்த உறவு ஏற்பட்டுச்சுன்னா இங்க எவனும் எங்களை மீறி ஒண்ணும் பண்ண முடியாது.
கையை
இதை தடுக்கணும்னு தான் நேரடியா சிலர் வந்து செய்யாம மறைமுகமா சிலரை விட்டு தூண்டி விட்டு இவங்க மீட்டிங் போட்டா கலவரம் வரும், பிரச்சனை வரும். நேற்று மீட்டிங் போட்டோம். நாங்க வந்து ஒரு முந்நூறு பேர் வரோம்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு பேர் அந்த சாலை முழுக்க இன்னைக்கு மக்களாவே ஆயிட்டாங்க. எங்களால அந்த மண்டபம் கொள்ளல. ஒரு சின்ன அசம்பாவிதம் எங்களால இல்லை இல்லை.
கண்டிப்பா.
அப்போ இவங்களா நீங்க இவங்க மீட்டிங் நடத்தினா கலவரம் வரும், அது வரும், இது வரும், போலீஸ்ல கொடுத்து கொடுத்து பிரச்சனை பண்ணாங்க. அவங்க போலீஸா அந்த அனுமதி மறுத்தாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போய் அந்த உத்தரவு.